வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம்பட்டி ஸ்பெஷல் கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய கொய்யாக்காய் வச்சு செய்கிற சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 சிகப்பு கொய்யா காயாக எடுத்திருக்கேன். இங்கே வந்து பழம் வந்து எடுத்தோம்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் காயாக எடுத்துக்கோங்க. வெள்ளை கொய்யா கிடச்சாலும் இதில் நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் 2, 2 பெரிய வெங்காயம் அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளி, பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா. புளி வந்து நல்லா உருட்டினீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு அந்தளவுக்கு புளி. அப்புறம் வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 இனுக்கு போல் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை எப்படி செய்யலான்றதை நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதுக்கு ஒரு பேனை காய வச்சு நான் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சூடான பிறகு அதில் வந்து கொஞ்சோண்டு சீரகம் தாளிச்சிக்கிறலாம். சீரகம் எதுக்கு அப்படின்னா இதில் வந்து ஒரு சின்ன ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக சீரகம் நான் தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இஞ்சி வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். அது 2 நிமிஷம் நம்ம வதக்கிட்டு பேன் சூடாயிருச்சு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த பொருளை போட்டுடலாம். அது ஒரு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். நான் காரத்துக்கு வந்து குண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 8 மிளகா கிட்டக்க எடுத்து 8-10 மிளகா கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் கூட காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலைக்கு பதிலாக இந்த இடத்துல நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக எடுத்திருக்கேன். மற்றபடி நான் தேங்காய் அந்த மாதிரிலாம் நான் எடுக்கலை. இது முழுக்க முழுக்க என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த சட்னி வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பல் இல்லாதவங்க கொய்யாக்காய் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறலாம். அந்த எண்ணெயிலே நம்ம புளியவும் நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை இன்னும் குட்டியாக பிச்சு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். புளி டேஸ்ட்டு வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு நம்ம வைக்கிறனால ரொம்ப புளிக்காது, கரெக்டாக இருக்கும். தக்காளி இதுக்கு தேவையில்லை, அதனால் இந்த மாதிரி வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா எல்லாமே வறுத்து வந்துருச்சு. அடுத்து வந்து நான் வெங்காயம் ஏன் குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னா, பெருசாக நறுக்குனா வறுக்க நேரம் ஆகும், மற்ற பொருள்லாம் கரிஞ்சு போயிடும். சின்னதாக நறுக்கி வைக்கும்போது இது சீக்கிரம் வந்து அதோடய சேர்ந்து வதங்கி வந்துடும். நல்லா வதக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிடுவோம். சட்னிக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டாச்சு. நம்ம அந்த ஊற்றின 2 ஸ்பூன் எண்ணெய் இது வதங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொய்யாக்காய் வந்து விட்டமின் சி இருக்குது. இதெல்லாம் வதக்கிட்டு கொய்யாக்காவை போட்டு 2 பெரட்டு தான் நம்ம அப்படி இப்படி பெரட்ட போகிறோம். அதை ரொம்ப நம்ம வதக்கலை. ரொம்ப வதக்கணும் அப்படின்னா அதில் உள்ள ஹெல்ப் பண்ணிட்டும் ஹீட்டில் இதாயிரும். அதனால் அப்படியே 2 பெரட்டு தான் பெரட்டிட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொய்யாவுக்காக சேர்த்துக்கலாம். இன்னும் காயாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். எனக்கு கூட கொஞ்சம் பழுத்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம எந்த காயை எப்படி சேர்க்குறோம், என்ன பக்குவத்தில் சேர்க்குறோன்றது முக்கியம். ஆனால் அந்த மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது 2 பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே நம்ம கொத்தமல்லியும் சேர்த்து நீங்கள் பெரட்டிக்கோங்க. கொய்யாக்காவை போட்டு ரொம்ப நேரம் பெரட்டணும்னு அவசியம் இல்லை, ஒரு கிண்டு தான். அந்த சாஃப்ட்னஸ்க்காக மட்டும்தான். அது இந்த ஹீட்லேயே சாஃப்டாயிரும். இன்னும் மிக்சியில் அரைக்கணும் இல்லையா ஸ்மூத்தாக, அதுக்காக மட்டும்தான். புளியில் வந்து நான் ஓரளவுக்கு நாரையும் எடுத்துகிட்டேன். மீதி அந்த நார் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் அரைப்படாமல் மேலேயே மிதந்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனாலே அது நல்லா ஒன்று போல் வதங்கி சேர்ந்து வந்துடும். இதில் வந்து பாதி கொய்யா பாதி வெங்காயம் அந்த மாதிரி குவான்டிட்டியில் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டு வந்து கொத்தமல்லியை போட்டு 2 பரட்டு பரட்டி ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. கொத்தமல்லி வந்து அந்த ஹீட்லேயே நல்லா சுருங்கி வந்துடும். கருவேப்பிலை, புதினா நமக்கு என்ன வேணுமோ இதில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் உண்டு. ஒரே மாதிரி சட்னி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் இருந்து எல்லாமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம வீடியோஸை வந்து பாருங்கள். இந்த மாதிரி சட்னி வெரைட்டி நிறையா போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்லேயும் நான் கொடுத்துக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் கரெக்டாகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்போம், அதுவும் இதுக்கு சரியாக வந்துடும். இப்போ அரைக்கும் போது என்னென்னா அந்த விதையெல்லாம் அரைக்கிற அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக விட்டு விட்டு அரைங்க. முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த விதை வந்து அரைப்படுறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் அரைச்ச பிறகு நம்ம சட்னியை சூடு பண்ணக்கூடாது. அதனால் முன்னாடியே வதக்குற பொருளை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வதக்கிட்டு கடைசியில் அந்த கொய்யாப்பழமும் கொய்யாக்காயும் நம்ம கொத்தமல்லி தலையும் தூவி அப்படியே ஒரு பெரட்டு பரட்டி இறக்கிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்மூத்தாக அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த விதையெல்லாமே ஒன்றும் இல்லாமல் நம்ம நல்லா அரைச்சாச்சு. ஆனால் மற்ற சட்னியை விட இது கொஞ்சம் அரைக்க ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி சட்னி நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா அந்த வேர்க்கடலையாக போடுறதுனால ஒரு ஃப்ளேவர் இருக்கும், வேர்க்கடலை ஃப்ளேவர் இருக்கும்.
கொய்யாக்காவோட அந்த ஒரு சின்ன துவப்பு இருக்கும், புளி சேர்த்துருக்கனால பேலன்ஸ் பண்ணிடும். காரம், உப்பு, புளி எல்லாமே இருக்கும் இந்த சட்னியில். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியில் நம்ம வழக்கமாக எவ்வளோ தண்ணி வேணுமோ கலந்துட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு வந்து கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் லைட்டாக தூவி அப்படியே தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டான சுவையான கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது கொய்யாக்கான்னு. ஆனால் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, பொங்கலுக்கெல்லாம் வந்து சைடிஷாக வச்சுக்கலாம். அப்படியே திக்காக அரைச்சோம் அப்படின்னா துவையலாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தோசை இட்லிக்கு தான் இது பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மருத்துவ குணம் உள்ள வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.